நம்மளோட எண்ணத்தை நாமளே மதிக்கலை, நம்மளோட உணர்வுகளுக்கு நாமளே ஒரு சரியான இடம் கொடுக்கலன்னா நிச்சயமாக அது உலகத்தினாலையும் மதிக்கப்படாது. நம்ம மற்றவங்களோட விஷயங்களுக்கே மதிப்பு கொடுத்துட்டு இருந்தால் அதுதான் நம்ம வாழ்க்கையிலேயும் மதிப்பு மிக்கதாக இருந்துக்கிட்டே இருக்கும். நாம் கவனத்தை தப்பாக கொடுத்துட்டு மற்றவங்களையோ சூழல்களையோ குறை சொல்கிறதுல எந்த அர்த்தமும் இருக்காது. அப்போ நமக்கு என்ன தேவை, நம்ம கவனம் எது மேலே இருக்கணும், அதில் தான் நாம் கவனமாக இருக்கணும். இது சரியாக நிகழ்ந்தா நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியமே நிச்சயமாக இருக்காது. உங்கள் பயணம் ரொம்ப அழகாக இருக்கும், ஆழமாக இருக்கும். உங்கள் பயணத்தை பார்த்து உங்களோட சேர்ந்து பயணிக்க நிறைய பேர் விரும்புவாங்க, பயணம் செய்யவும் செய்வாங்க. உச்சபட்ச சந்தோஷமும் கொண்டாட்டமும் இலக்கை விட அதீத சந்தோஷமும் உங்கள் பயணத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பயணம் நல்லபடியாக அமையட்டும் பேராற்றலோட கருணையினால். இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி.